ஹாய் ஹலோ தலைவா தலைவிஸ், நான் தான் உங்க king of traveler forty six. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம Granny த்ரீல ட்ரெயின் எஸ்கேப் தான் பண்ண போறோம். போன வீடியோவே வந்து நல்ல வியூஸ் போயிருந்தது. அது வந்து நம்ம கேட் எஸ்கேப் பண்ணோம். அது ஈஸி மோட்ல தான் வச்சு பண்ணோம். இன்னைக்கு நாம வந்து நார்மல் மோடு வச்சு விளையாட போறோம். தெரியலங்க நாம எத்தனை வாட்டி அடி வாங்கி சாவ போறோம்னு. ஓகேங்க, நம்ம அப்படியே வந்து நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போதான் வந்து நீங்க நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம King of Traveler forty சிக்ஸ்க்கு subscribe பண்ணுங்க. இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. இதே மாரி வேற என்ன கேம் விளையாடலாம், வேற என்ன பஸ் மோடு விளையாடலாம் சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம வளவலன்னு பேசாம வீடியோக்குள்ள போலாம். ஓகேங்க, இன்னைக்கு நம்ம வெற்றிகரமா வீட்டு உள்ள எப்படியா வந்துட்டோம். போன வீடியோல வந்து நம்ம யார்கிட்டயும் அடி வாங்காம தான் கேட் எஸ்கேப் பண்ணோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோலயும் யார்கிட்டயும் அடி வாங்காம நம்ம எப்படி வந்தோமோ இதே மாரி போயிடணும். எப்பா முருகா, என்னை இதே உடம்போட, இதே கையோட, இதே காலோட என்னை முழுசா என்ன போய் என்னோட வீட்டுல விட்டுட்டேன்னா உனக்கு வந்து வாயில அழகு குத்தி தேங்காய் உடைக்கிறேன்டாப்பா, காப்பாத்துறா. ஓகே, நம்மளுக்கு வந்து இப்ப பிளாங்க் வந்து கிடைச்சிக்குது. அதை வச்சு அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு போய் மேல அந்த பிளாங்க் இருக்கிற இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம அப்படியே பார்த்துடலாங்க. ஓகே, இந்த பக்கம் எதுவும் வரல. அட கொய்யால பார்த்துட்டான்டா, பார்த்துட்டான். பக்கத்துலயே நடக்கிற ஐயோ போட்டான்டா. முருகனை வேண்டிட்டு இப்பதான் மேல வரா. என்ன முருகா இப்படி பண்ணிட்டியே? சரி விடு, உனக்கு லேட்டா வேணால உனக்கு மெசேஜ் லேட்டா தான் வந்திருக்கும். இப்ப இருந்தாச்சும் என்ன பாதுகாப்பு. சரி, இந்த வாட்டியும் கிழவன் வரானா? இல்ல, ஆ கிழவன், ஐயோ கிழவன் இந்த பக்கமே சுத்தின்னு கிடக்குறான் பாவி பையன். மென்டலு மென்டலு, உன்னை எவனா இங்க வர சொன்னான், போடா. ஓகே, எப்படியும் வெளியே போயிட்டான். ஐயோ கிழவன் பின்னாடியும் கிழவியும் போறாளே.
சிகப்பு காய் போகுது, கருப்பு காயும் பின்னாலேயே போத, சரியில்லையே.
ஏ ஏன்டா இப்படி அவன் உயிரை வாங்குனீங்க? ரெண்டு பேரும் ஜோடியாவே தான் போவாங்க. ஓகே, அவன் இப்படி போயிட்டான், இவன் அப்படி போயிட்டான். சரின்னு சொல்லிட்டு நாமளும் அப்படியே மேலே வந்து நம்ம பிளாங்க் இந்த இடத்துல தான் போட்டு தள்ளலாம். அதனால பிளாங்க் இங்கே தான் இருந்தது. அப்படியே பிளாங்க் எடுத்துக்கின்னு அப்படியே மேலே போய் பார்ப்போங்க. மேலே வந்து என்ன இருக்குன்னு பார்த்து தான் நம்ம ட்ரெயின் எஸ்கேப் பண்ணுறதுக்கான இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ட்ரெயின் எஸ்கேப் வேற முழுசாக என்னென்ன வேணும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆக்சிலேட்டரு, அதுக்கப்புறம் அந்த மெயினுக்கான சுவிட்சு, அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின் கீ வேணும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஐயோ இந்த இடத்துல வந்து பார்த்தா ஃபியூஸ் கிடக்குது. நம்ம என்ன கேட் எஸ்கேப்பாக பண்ண போகிறோம் ஃபியூஸ் கிடைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம ட்ரெயின் எஸ்கேப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்கள பழி வாங்கியே ஆகணும். நான் பார்ட்டு ஒன்லேயே Granny three போன வீடியோல சொல்லியிருப்பேன். அந்த ஸ்லெண்டினா வந்து நான் இன்னைக்கு வந்து பழி தீர்க்க போகிறேங்க. போன வீடியோல என்ன ஒழுங்காவே வந்து பொருள்லாம் எடுக்கவே விடல. சும்மா சும்மா முன்னாடி வந்து கடுப்பேத்தினே போய் நின்றுது. அதனால இன்னைக்கு வந்து நம்ம ஸ்லெண்டினா கதையை முடிக்க போகிறோம். சரின்னு சொல்லிட்டு நாமளும் கிளம்பிட்டோங்க. அந்த கிச்சனில் வந்து என்ன இருக்குமான்னு சொல்லி தேடி தேடி பார்க்குறேன், ஒன்றுமே காணாம். வெறும் ஒரு ஒரே ஒரு புல்லட் மட்டும் இருக்குது அந்த அலமாரி உள்ள. என்னது இது? ஆ போட்டு வேற லெவல் கிடைச்சிச்சு பாரு வெப்பன் கீ. ஏய் எவனா வா வாங்கடா, எவனா இருந்தாலும் வாங்கடா, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா. எவ்வளவு தைரியம் இருந்தா டேய் கிழவா, நீ துப்பாக்கி தான்டா வச்சுக்கிற, என்கிட்ட உண்டிகோலே இருக்குடா, நாட்டுப்புற ஆயுதம்டா, வாடா உன் கதையை இப்ப முடிக்கிறேன் நானு. ஆ வேணாம், இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல வந்தோடனே நம்ம சவுண்ட்லாம் விடக்கூடாது. டப்புன்னு குறுக்கில் வந்து என்னையாடா கூட்டம்னு சொல்லி வந்து பட்டான்னு வச்சிருவான். அதனால நம்ம சேஃப்டியா போவோம். என்ன பக்கத்துல நடக்கிற மாதிரியே சத்தம் கேக்குது, ஆனா எங்க நடக்கிறாங்கன்னு தான் இன்னும் தெரியல. ஐயோ கேள்வி, நீ எப்படி முன்னாடி வந்த? இவ எப்ப வந்தானே தெரியலையே, ரெடியா நிக்கிறா. போன வீடியோல நம்ம தான் எதிர்பார்க்காத நேரமா வந்துக்கிட்டே இருந்தா, இப்பயும் வந்து அதே மாதிரி வரா. ஆஹா, திருட்டு கேள்வியா இருக்குதே. சிவா, நல்ல வேலைங்க, நான் மட்டும் ஜஸ்ட் மிஸ். திரும்பலனா பட்டான்னு வச்சிருப்பா கண்ணாமட்டிலே ஒண்ணு. ஆஹா, I see you, I hate you, hide and சீக்குன்னு என்னென்னமோ சொல்லிட்டு போறா. ஐயோ, கிழவன் அந்த பக்கம் போறான், கேள்வி இந்த பக்கம் போகுது. ஐயோ, கிழவன் அந்த ரூம்ல தான் இருக்கிறான், போலாமா? கண்ணாடி வேற பார்த்துன்னு என்னமோ பண்ணின்னு கிடக்குறான். சரி நம்ம அப்படியே போயிடுவோம். ஆ பார்த்துன்னு இருக்கிறான். ஏய் கிழவா, ஆ வேணாம், நம்ம எதுக்கு வாயை வச்சுன்னு சும்மாவே இருப்போம். அவன் போயிட்டோம். கையில வேற துப்பாக்கி வச்சுன்னு இருக்கிறான். கேள்வியாச்சு பரவாயில்ல, தொத்தைன்னு வந்து அடிக்கும். தலைவன் நின்று ரஜினிகாந்த் அந்த மாதிரி துப்பாக்கியை சுத்தி விட்டு அப்படியே டுமுல்னு ஒன்று சுடுவாரு. நம்ம பட்டுன்னு போயிடுவோம். அதனால வந்து வெயிட் பண்ணியே போவோம், நமக்கு என்ன அவசரம்? நீ எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்றது, ரொம்ப கடுப்பிடிக்குது. பரவாயில்ல, இந்த இடமும் ஒளியறதுக்கு நல்லா சௌரியமா தான் இருக்குது. எங்கே எங்கே ட்ரெயின் கீ எங்கே? சேவா, எவ்வளோ நேரம் போயிட்டான் தான் நினைக்கிறேன். கிழட்டு பயலே கிழட்டு பயலே ஓடி போயிட. ஆஹா, கெழுவி நமக்காகவே ட்ராப்பை வச்சுட்டு போகிறா. அவன் மண்டையில கல்லை தூக்கி அடிச்சே போட்டுறணும். சாரி, யார் ஆல்ரெடி செத்தல. எதனா ஒரு பாட்டிலில் வந்து அதை பேயை அடைச்சி எட்டுன்னு போய் டிவிக்கு மேலே வச்சிட போறோம் பாருங்களேன். இதான் மேலே தான் இருக்கிறாங்க போல இருக்கு, ஆனா எங்க இருக்கிறாங்கன்னு ஒண்ணுமே தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்கெல்லாம் யாரு, எவ்வளோ பெரிய பெரிய பேயெல்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறோம். நான்லாம் ரொம்ப மோசமானவன். காஞ்சனா பேய கதற கதற சாவடிச்சவன், சந்திரமுகி பேய சந்துல விட்டு அடிச்சவன், அருந்ததி பேய அவங்க வீட்லயே போய் அடிச்சவன். அதனால இன்னைக்கு வந்து நம்ம இந்த கிராணியும் அந்த கிராண்ட் பாவையும் போட்டு தள்ளுறோம். இதுக்கப்புறம் நானும் இல்லை, யார் இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் சொல்லும் போதே வந்துட்டாயா வந்துட்டாயா, ஓடுறா ராசா ஓடுறா ராசா வராளான்னு நான் பின்னாடி வந்துருந்தாங்கிறான்னு நினைக்கிறேன். அப்படி நடக்கிற சத்தம் கேக்குது. நம்ம மாடு இங்கே செவனேன்னு போனா கூட வந்து பாத்துடுறாயா. ஓகே, உண்டிகோல்ல வேற கல் இல்லை, அதனால நம்ம வீரவசனம் பேசுறதை விட்டு போய் கொஞ்சம் கல்லை தேடுற வேலையை பார்ப்போம். இல்லைன்னா ஓகே, இந்த இடத்துல ஒரு கல் இருக்கு, முருகன் இருக்கான்டா. ஓகே, அடுத்த இடம். இந்த இடத்துல வந்து நம்ம இதை ஆன் பண்ணி போயிட்டோம்னா கேள்வி இந்த இடத்துல வந்து அலைஞ்சின்னு கிடப்பா. அதனால இதை இப்படி டங்குன்னு வச்சுட்டு போவோம். எப்பா, இதுதான் வந்து கிராணி ஒன்ல ஒரு எண்டிங்கா வச்சிருந்தாங்க. நம்மள லாஸ்ட் சீன்ல படுக்க வச்சு தலை. ஐயோ கெழுவி, பார்த்துட்டாடா பார்த்துட்டாடா. ஏண்டி உனக்கு தான் கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியலையாச்சே, எதுக்குடி இந்த மாதிரிலாம் வாக்கிங் வந்துனுக்குற? அப்ப ஸ்லிம்னு படிடி. ஓகே அவ பார்த்துட்டா. காலில் ஷூலாம் நம்ம கூட ஒரு செப்பலை வாங்க கஷ்டப்படுறோம், பேய் நல்லா காஸ்ட்லியான ஷூவாக போட்டுனுக்குது. ம் எங்க இவனை போட்டு தள்ளனா அவங்க கிழவன் வருவானே, எங்கே என் அன்பேன்னு ஏதோ வரான் பாரு. இதயம் துடிக்குதா? அங்க ஆளு செத்தோனிங்க உனக்கு இதயம் துடிக்குதா? குர்ரா கண்ண. காலம் போன வயசுல கன்னு வச்சுன்னுக்கிறார், கன்னு மொட்டை மண்டை. இவர் என்ன மாதிரி ஆள் தெரியுமா? சாப்டர் டூல ஐயோ இந்த ஸ்லெண்ட்ரினா கதையோட முடிக்கிற டெடி பேர் வந்து ஆல்ரெடி நான் பார்த்தேன், கீழே ஜெயிலில் தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். நம்ம அப்புறம் பார்த்துப்போம். முதல்ல வந்து மேலே ஒரு காக்கா பொறுக்கும், காக்கா விசுவாசமான காக்கா. அதனால அதை போய் முதல்ல போட்டு தள்ளிட்டு அதுக்கிட்ட என்ன கீ இருக்குன்னு பார்த்து எடுத்துப்போம். என்ன கீ இருக்கு? ஓகே போடு வேற லெவலில் நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். கிராணி சாரி ட்ரெயின் எஸ்கேப்க்கான அந்த சுவிட்சு கிடச்சிச்சு. இது ஆன் பண்ணாதான் ட்ரெயினுக்கு வந்து கரண்ட் போகும், அதாவது மெயின் இதுன்னு வச்சுக்கலாமே, அதுதான் நினைக்கிறேன். ஓகே எங்கே நான் போகிறேன்? கீழே கீழே. பேய் அந்த ரெண்டு பேயும் போட்டு தள்ளியாச்சு. அதனால இப்போ குறுக்கில் வராது, நம்ம மண்ணு நிம்மதியாக போகலாம். அதுக்குன்னு வந்து ரொம்ப ஜாலியாக போக முடியாது. ஏன்னா ஸ்லெண்டினா இருக்கிறாள், குறுக்குல குறுக்குல வந்துருவா. அவளை ஒரு பத்து செகண்ட் உத்து பார்த்தோன்னு வச்சிங்களேன், அவ்வளோதான் நம்மளை போட்டு தள்ளுவா. அதனால தான் வந்து எதுக்கு நமக்கு விளையாட்டு, கொஞ்சம் சீரியஸாகவே விளையாண்டு போவோம். இந்த இடத்துல போட்டுருவோம். அப்புறமாட்டா வந்து ஒவ்வொன்றா போய் எத்துன்னு வரதுக்கு பதிலாக, ஏன்னா கிழவன் கேள்வி சீக்கிரமாக வந்துருவாங்க. அதனால நம்ம அது இருக்கு ரெடி. ஏன்னா அவங்க வந்துடுற காட்டியும் நம்ம போய் தேவையான பொருள்லாம் எடுத்துருவோம். இது இந்த இடத்துல போட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், எடுத்து நம்ம அப்படியே ஃபிட் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறதுக்கு. ஆனால் நான் பஸ்ஸு தானே ஓட்டிக்கிறேன், எனக்கு ட்ரெயின் ஓட்ட தெரியாதே. சரி அங்கேயே என்ன ஒரு மேனுவல் மாரி வச்சிருப்பானுங்க, அதை பார்த்து அப்படியே ஓட்டுற வேண்டியதான். பார்த்துக்கலாம், எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? சரி அப்படியே மேலே போவோம். ஓ இந்த ரூமை செக் பண்ண முடியும். இந்த இடத்துல என்ன ஒன்று இருக்குமே. ஓகே காயின் இருக்கு. காயின் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம ட்ரெயின் எஸ்கேப்புக்கு. ஏன்னா வந்து டிக்கெட்டு வாங்காம டிடி ஆட்ட மாட்டேங்கன்னு திரும்பவும் வழியில இறக்கி விட்டோம்னா அந்த கிழவன் கிழவி என்னை போட்டு தள்ளுவாங்க. அதனால மெயினாக டிக்கெட் எடுத்துப்போம், இல்லைன்னா வித்தவுட் ரூட்டில் கூட போக முடியாது. ஓகே கன்று எடுத்துப்போம். ஆனால் புல்லட்டு தான் இல்லை, பரவாயில்லை பார்த்துக்கலாம். ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியலையே. வேற என்ன தேடணும்? காயின் எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் அந்த சுவிட்ச் எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் வேற என்ன எடுக்கணும்? ஓகே கரண்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறமேட்டா ஆக்சிலேட்டர் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம புல்லட்டை ஃபில் பண்ணிட்டு கிழவன் கிழவி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள தேடி போய் போட்டு தள்ளுருவோம். சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறேன், வரல. துப்பாக்கியை போட்டு போட்டோம் அந்த வந்துட்டாயா. என்ன கேள்வி, ஒரு ஃபாஸ்ட்டே இல்லையே உங்கள்கிட்ட, எவ்வளோ நேரம் தான் நானும் இங்கே வெயிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கேள்வியை போட்டு தள்ளிட்டு திரும்ப வந்து ட்ரெயின் எஸ்கேப்க்கான காயின் வந்து இந்த இடத்துல தானே இருந்தது, அதை எடுத்துப்போம். எடுத்துன்னு போயிட்டா நம்ம டிக்கெட் என்ன எடுக்க முடியல. ஓகே எடுத்தாச்சு. இல்லை யார் ஃபோட்டோ இருக்குது? காந்தி தாத்தா ஃபோட்டோவா நேரு மாமா ஃபோட்டோவா தெரியலையே. சரி பரவாயில்ல, போட்டு ஒரு பட்டனை கிளிக் பண்ணோன்னா ஒரு டிக்கெட் வந்துடும். எங்கள் டிக்கெட்டும் எடுக்க முடியல. எடு எடு எடு. ஆ ஓகே. ஏய் ரோபோட்டு மண்டை தகரட்டாப்பா, எங்கடா இருக்கிற? ஏய் எங்கடா இருக்கிற டிக்கெட்? ஆ இந்தா டிக்கெட்டு, காசு குத்து வாங்கிக்கிறேன். ஆ அந்த பையன் ஐ இருடி உன் கதையை நான் பாத்துக்கிறேன். ஓகே, இது எடுத்துன்னு போய் நம்ம மெயின் ஆன் பண்றோம். அதை ஆன் பண்ணாலும் கரண்ட் வேற கொடுக்கணும். இருங்க, இந்த ஒரு டோரை க்ளோஸ் பண்ணுறோம். அப்புறம் லாஸ்ட் மினிட்ல வந்து இந்த டோரும் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம பெரிய தலைவலியா இருக்கும். அந்த ஒரு டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம்னு பார்த்தீங்களேன், நம்ம வந்து அப்படியே கிளம்பிடலாம். ஓகே, அப்படியே மூணு சுவிட்சு ஆன் பண்ணுறோம். அச்சச்சக்கு, இந்த மூணாவது சுவிட்சு இதையும் ஆன் பண்ணுறோம். இச்சிச்சுக்கு அவ்வளோதான். இப்போ ஸ்ட்ரைட்டாக கரண்ட் கொடுத்தோன்னா ட்ரெயினுக்கு கரண்ட் வர ஆரம்பிச்சிடும். ஆ, இது என்னானே புரியலையே. வீட்டுக்கு கீழே ஒரு மினி ரயில்வே ஸ்டேஷன் வச்சுக்கிறாங்க. அது எப்படின்னு தான் எனக்கும் தெரியல. ஓகே, வெறும் ட்ரெயின் மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, சரி இவங்க பர்சனல் யூஸ்க்காக வச்சுக்கிறான்னு சொல்லலாம். கீழே வந்து கடையெல்லாம் வேற வச்சுக்கிறாங்க ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற மாரி. ஆ, எப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்தது ஏர்போர்ட் வரும் போலக்குன்னு நினைக்கிறேன் அப்டேட்டில். பார்ப்போம். ஆ, யாரோ பக்கத்தில் நடந்து வர மாதிரியே இருக்கே. இருங்க, இந்த பக்கம் யாரும் வராத மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஆனா எங்கேயோ பக்கத்துல நடக்கிற மாதிரி யாரும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம மட்டும் போய் தேங்காவை உடைச்சிட்டு அதுல இருந்து என்ன வரும்னு வேற தெரியலையே. காயின்னு நம்ம எடுத்துட்டோம். அப்ப இந்த தேங்காய் உள்ள என்ன இருக்கும் பார்த்தாதான் தெரியும். சரி போய் பார்ப்போம். சரி பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஆ, திச்சுக்கு இன்னும் என்னமோ ஒண்ணு கீழே ஊறுது. ஓ my God, பேட்லாக்கி. இதை வச்சின்னு நம்ம போய் தலைவலி வேலையெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்காக போகணும், போய் அந்த ஜக்கெல்லாம் மேலே இருந்து உண்டிகோலை வச்சு எட்டுன்னு வரணும். அதை எட்டுன்னு நீங்கள் தண்ணி பிடிச்சின்னு போய் வைக்கணும். அதேமாரி அந்த தண்ணி பிடிச்சின்னு போய் வைக்கும் போது நடுவில் எங்கேயும் போட்டக்கூடாது அந்த ஜாடியை. இல்லைன்னா அந்த தண்ணி திரும்ப ஊற்றி திரும்ப வந்து ஃபில் பண்ண போகணும். இந்த பேட்லாக்கி எடுக்கு. ஆ, கிழவன் எனக்கு என்னன்னு போறாயா. ஆஹா, கையில கன்னு இல்லை. இவன் முன்னாடி போய் டான்ஸ் ஆடலாம். ஆனா தலைவன் குத்துவான் பாருங்க ஒரு பஞ்சு. ஆளு பார்க்க தான் வயசான மாதிரி இருக்கிறான். குத்துனான்னா ரோமன் ரைஸே வந்து குத்துன மாதிரி வலிக்குது. ஓகே, அப்படியே நம்ம இதை உண்டிகோலை எடுத்துப்போம். ச்சே, இந்த ஸ்லெண்டர் நான் பார்க்கும்போதெல்லாம் மூஞ்சியை சுத்தி ஒரு மாதிரி ரெட் கலர்ல வந்துடுது. நமக்கே வந்து கொஞ்சமா உயிர் போகும் போல இருக்குங்க. சரி, இந்த இடத்துல ஒரு கல் இருக்கு, எடுத்துப்போம். இதை எடுத்துக்கணும்னா நமக்கு ஒரு பவர் வந்துருங்க. ஏய் வாங்கடா, எவனா இருந்தாலும் வாங்கடா. வெட்டு ஒண்ணு மேல என்னமோ இருக்கு. ஓ, கட்டையா? ஆஹா, கூட்டோனே ஒரு பேச்சு கூட்ட உடனே வந்ததா. சரி வந்தா வாடி, வரலனா போடி. அடி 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 அடி. ஓகே, எப்படி ஹெட்ஷாட்டு. ஓகே, வெற்றிகரமாக கிழவியை போட்டு தள்ளிட்டோம். அது கிழவன் தான் எங்க இருக்கிறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு போய் மேல அந்த கேமரா ரூம்ல உட்காந்து நம்மள பார்த்துன்னு நினைக்கிறேன். சரி, அவன் பார்த்துன்னு கிடக்கட்டும், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்த்துன்னு போகலான்னு பார்த்தா பண்ணிட்டான் ஐயா. இப்போ என்னடா எங்கேயோ பக்கத்துலயே நடக்கிற மாதிரியே சவுண்டு கேக்குதேன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா கேட்டு பையன் வரான், எங்கே என் நண்பேன்னு. ஓ my God, கிழவனை போட்டு தள்ளிட்டோம். சரி பரவாயில்ல. ஆனா உண்மையான காதலுங்க, தெய்வீகமான காதல். அவங்கள கொன்னா கிழவனுக்கு எங்கிருந்தோ இதயம் துடிக்குது, இவனை கொன்னா கிழவிக்கு இதயம் துடிக்குது. ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே நேரத்துல போட்டு தள்ளலான்னு பாக்குறேன். ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா வரமாட்டாங்க. சரி, நம்ம மணி நீ வந்தலேருந்து இவங்க ரெண்டு பேரையும் சாவடிச்சுனே இருக்கிறோம். நம்மளை எப்ப வச்சு செய்ய போறாங்கன்னு தெரியல. சரி, நம்ம அதுக்காட்டி முத முதல்ல கிளம்பிடுவோம்.
எங்கே எங்கே இதை எதுக்கு நம்ம இப்ப கன்னை எடுத்துன்னு போறோம்னா, கீழே வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு ரூம் மாரி இருக்குதுல்ல, அந்த இருக்கிற கண்ணாடியை உடைக்க போறோம். என்னடா இது உள்ள பிரிட்ஜ் ஆண்டில் இருக்குது, இதை வச்சு நான் என்ன பண்றது? சரி பரவாயில்ல, க்ரோபார் இருக்கும். க்ரோபார் என்ன போனோம்னா அதுல நமக்கு தேவையான பொருள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால க்ரோபார் எடுத்துப்போம். எங்கே எங்கே அந்த பாக்ஸ் எல்லாம் இருக்குமே, எங்கே எங்கே எங்கேடா? இதோ இங்கே இருக்கு. கேரட்டு பையன் அவன் பொண்டாட்டிக்கு தெரியாம சிகரெட் அடிக்கிறதுக்காக வத்தி பட்டி ஒழிச்சு வச்சுட்டு போயிடறான். அந்த சிகரெட் எப்போ நம்ம பத்து வைப்பாரு? இந்த அஞ்சு வாட்டியும் நம்மளை சாவச்சிட்டா அந்த காருக்குள்ள போட்டு வருவான் பாருங்க. அலப்பாற கிளப்பறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி போட்டுக்கின்னு வாயில சிகரெட் வச்சுக்கின்னு அப்புறம் கூலா நடந்து வருவார். ஓகே, இதெல்லாம் தேட்டோமா? என்னடா இது, ட்ரெயின் எஸ்கேப்பான பொருள் மட்டும் கிடைக்க மாட்டோம். ஆல்மோஸ்ட் வந்து கேட் எஸ்கேப்க்கான எல்லா பொருளும் கிடைச்சிச்சு. இந்த ஷெட்டுக்கு இந்த ஷெட்டுக்கு தான் எங்கே இருக்குதுன்னு தெரியல. அது மட்டும் கிடைச்சிச்சுன்னா நம்ம சீக்கிரமாக போயிடலாம். ஓகே, நம்ம கன்று எடுத்துப்போம். கன்னுக்கான வேலை இருக்கான்னா காக்காவையும் போட்டு தள்ளியாச்சு, இதையும் உடைச்சாச்சு. இருக்கு, இதுக்கு வேலை இருக்கு. அந்த ரெண்டு கேட்டு பசங்களையும் போட்டு தள்ளணும். அதுக்கு தான் இந்த கன்னுக்கு தேவை. அதுக்கு முதல்ல நம்ம புல்லட் என்ன பண்ணோம்? ஏங்க நமக்கு மட்டும் புல்லட்டு ரெண்டே ரெண்டே தான் கட்டுறோம். ஆனால் இந்த கேட்டு பையன் மட்டும் எத்தனை வாட்டி வேணாலும் சுட்டுனே இருக்கிறான். எங்கேயோ சீக்கிரட்டாக வந்து ஒரு புல்லட்டு ரோலே வச்சுன்னுக்கிறான் போல இருக்கு. ஆனால் எங்கே வச்சுன்னுக்கிறான்னு மட்டும் ஒன்றுமே புரியல. கேட்டு பையன் வர வேண்டிய டைம் ஆயிடுச்சு. நேரத்துக்கு ரெண்டும் வந்துட்டுக்குங்க. ஆனால் எங்கே இருக்குன்னு தான் தெரியல ரெண்டும். இங்கே நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறேன், ஆளே காணாம். எங்க டேய் கேட்ட பையா, கெழுவி திருட்டு கெழுவி, இங்கே வடை சுட்டுன்னு உக்காந்துக்கிறியா? நான் எங்கடி இருக்கிற? காணாம். சரி, நாம் அப்படியே வந்து இப்படி போவோம். மேலே என் காக்காவை போட்டு தள்ளிட்டோமா? ச்சே, போர் அடிக்குது, அதை கொல்லலாம்னு சொல்லிட்டு வந்தால் ஆல்ரெடி கொண்டுட்டு இருக்கிறோம். மறந்தே போச்சு. எங்கே இந்த கெழுவி கெழுவனில் போட்டு தந்தாலே இந்த சின்ன காக்காவை போட்டு தள்ளது ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சு. சரி பரவாயில்ல, அடுத்த கேமில் போட்டு தள்ளுருவோம். அப்புறம் இந்த கேமில் வந்து இப்போ தான் ரீசெண்டாக இன்னொரு அப்டேட்டும் தந்தாங்களாங்க. ஏதோ வந்து ட்ரைனேஜ் எஸ்கேப்பு என்னமோ ஒன்று. ஆனால் இதில் வந்து அந்த எஸ்கேப்பே காணாம். அது என்னன்னே தெரில. வெறும் அந்த ரெண்டு அப்டேட் தான் இருக்குது. ஒரு வேளை நானும் வந்து இப்போ தான் இந்த கேமை ஏற்றினேன், டெலிட் பண்ணிட்டு மறுபடியும் ஏற்றினேன். ஆனால் வந்து அந்த அப்டேட்டே வரல. ஏன்னு ஒன்றும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே கெழுவி இதோ வராயா. அங்கே வருன்னு பார்த்தா நீ இங்கே வரியா? திருட்டு கெழுவி போட்டுதல் சும்மா எப்போ பார்த்தாலும். ஏ நடனம் ஆடாத, செத்தக்கப்புறமாட்டாவும் நடனம் ஆடுறாயா. ஓகே, கிழவன் என்னத்துக்கு எங்கே இருப்பான்னு தெரியலையே. இன்னத்துக்கு இங்கே மூலையில் உட்காந்து அழுதுன்னு இருப்பான் போல இருக்கு. சரி, இந்த இடத்துல வந்து புல்லட்டு ரெண்டு இருக்கும். புல்லட்டு அதை ரெண்டையும் எடுத்துப்போம். கிழவா உனக்காக தானே இந்த ரெண்டு புல்லட்டு வந்து இன்னைக்கு உன் மொட்டை மண்டையில் ஒரு சுடு, அப்படியே மண்டையில் புல்லட் இறங்கும் இன்னைக்கு உனக்கு. வா. எங்கே எப்பயுமே வந்து அவன் ஒய்ஃபை போட்டு தள்ளலாம் வந்துடுவான். இந்த சொல்லலை வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினுக்கிறாரு அவர் ஒய்ஃபுக்கு. போட இங்கே வா உயிரே ஊசலாடுது, அண்ணா அது கண்ணீர் அஞ்சலி. எத்தனை பேர் அநியாயமாக கொலை பண்ணியிருப்பீங்க பாவீங்களா.
பெரிய ராங் டர்ன்ல வர ஹீரோ ஹீரோயின் நினப்பு. சரி, அப்படியே வந்து நம்ம இன்னைக்கு ஸ்லெண்ட்ரினா கதையை முடிப்போம்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்திருந்தோம் போகிற வீடியோலே. அதனால இன்னைக்கு நம்ம ஸ்லெண்ட்ரினா கதையை முடிக்குது. இந்த டெடி பேர் வந்துட்டாயா? ஏய் வாடி வாடி வாடி, கிராணியோட பேத்தியே கிராண்ட்பாவோட பேத்தியே என்னடி நினச்சின்னு இருக்கிற? நாங்க மானும் இங்கே செவன் போமா, இவங்க குறுகுல குறுகுல வந்து எங்களை கொல்லுவாங்களாம், நாங்களும் எதுவும் தெரியாத மாதிரி இவங்க அடி வாங்கின்னு செத்தணுமா? எப்ப பார்த்தாலும் எல்லாம் மூணு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொல்றீங்க. அந்த கெழுவி என்னமோ உட்டுக்கட்டையை வச்சு கொல்லுது, அந்த கிழவனமோ துப்பாக்கி வச்சு டுமில் டுமில்னு சொல்றான். நீ என்னமோ குறுக்குல வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பாக்குற, நானும் பட்டுன்னு போயிடுறேன். இர்ரி, இன்னைக்கு வந்து நான் உன்னை கொல்லலாம். எங்கடி இருக்கிறா? வாடி வாடி. ஐயோ டைலாக் பேசுறது எதுவும் டெடி பேர் அதில் விட மாட்டேங்குதே. ஐயோ இங்க ஆ ஓகே இப்போ போடுவோம். ஏய் வாடி. ஆ என்னடி பாக்குற? ஆ எவ்வளோ ஆட்டம் காமிச்ச, என்னை வச்சு எவ்வளோ ஜாலியாக இருந்த நீ. இப்போ வாடி, இப்போ வந்து என்னை கொல்லுடி, வாடி கொல்லுடி. என்னடி கொல்ல சொன்ன மறையிற? ஓகே, அவன் இந்த வீட்டை விட்டு போயிட்டான். என்னது சேஃப் கீயா? சரி பரவாயில்ல, சேஃப் கீ என்ன இருக்குன்னு போய் பார்த்துருவோம். எனக்கு இப்படி எனக்கு கேட்ட பையன் வந்துருவானோ? ஆஹ் வரமாட்டான், இப்போ தானே போட்டு தள்ளிட்டு வந்தோம். எங்கே எங்கே இதோ இருக்கு சேஃப் கீ. கிராணி சாப்டர் டூவில் ஒரு ரூம் இருக்கு. ஓகே, ஷெட்டு கீ நமக்கு தேவையான பொருளில் இதுவும் ஒன்று. எங்கே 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 அந்த நம்ம இந்த லிஃப்ட் வழியாக இறங்கி ஈஸியாக அப்படி போயிடுவோம். ஓகே, இந்த இடத்துல ரெண்டு புல்லட் இருக்கு. எப்படி இப்போதான் நிம்மதியாக இருக்கிறேன். அந்த ஸ்லெண்டினாவை வந்து இந்த டெடி பேரை போட்டு கொண்டு வந்தா நிம்மதியாக. ஏன்னா போன வீடியோவில் எவ்வளோ டார்ச்சர் தெரியுமாங்க நம்மளை. ஆ ஒரு பொருள் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. திடீர் திடீர்னு வந்து நம்மளுக்கு ஹார்ட் ஒரு நிமிஷம் நிற்க வச்சிருது. ஓகே, இந்த இடத்துலையும் ஒரு கல் இருக்குது, இதையும் எடுத்துப்போம். ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படும் இந்த கல்லெல்லாம். ஓகே, ஷெட்டுக்கு ஷெட்டுக்கு இதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக எதனா இருக்கும். என்ன இருக்குன்னு தெரியல. ட்ரெயினுக்கு கீ இருக்கும், இல்லைனா ட்ரெயினுக்கான ஆக்சிலேட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன இருக்குது? ஓகே, ட்ரெயினுக்கு கீ தான் இருக்கே. செம்ம, நம்ம தான். ஐயோ சரிங்க, போய் ட்ரெயின் கீ ஆன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இன்னும் ஆக்சிலேட்டர் மட்டும் தான் வேணும், அப்புறம் கரண்ட் வேணுங்க. இது ரெண்டு மட்டும் தான் இப்போதைக்கு தேவை. இதையும் என்ன போய் அப்படியே நம்ம கீழே போட்டு வந்துடுவோம். ஏன்னா போய் போட்டு வரக்காட்டி கிழவன் கேள்வி வந்துடுவாங்க. அதனால ஆல்மோஸ்ட் வந்துட்டு இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏப்பா சரி பரவாயில்ல. இந்த பக்கம் துப்பாக்கி இருக்கா? கிழவங்கண்ணில் மட்டும் மாட்டிடக்கூடாது. கிழவங்கண்ணில் மட்டும் மாட்டுச்சுன்னா துப்பாக்கி எடுத்துக்கின்னு இதோ வந்துட்டேன் ராசா அப்படின்னு சொல்லிட்டு வருவார். ஓகே, இந்த ட்ரெயின் கீயை போய் நம்ம ரெடியாக போட்டு ஸ்டார்ட்லேயே வச்சுப்போம். ஏய் விளக்கு. ஓகே, இந்த இடத்துல போட்டாச்சு. கரண்ட்டு குத்தோன்னே அந்த இடத்துல க்ரீன் கலர் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம க்ரீன் சிக்னல் ஊந்துச்சுன்னா நம்ம மண்ணு வண்டி எடுத்து கிளம்பினே இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்னமோ நடந்து வர மாதிரி சத்தம் கேக்குதே. பக்கத்துல தான் எங்கேயா வராளுங்களா? வந்துட்டாயா வந்துட்டாயா, ஓடு ஓடுறா டே ஓடுறா டே. ஆ டி கிருட்டு கேள்வி, உன்னை கொன்னது இல்லை, நான் மறந்தே போயிட்டேன். ஏன்னா அவ தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்றோம்ல, அதனால வந்து டைம் ஆயிடுச்சு போல. என்ன சிரிக்கிறா? போயிட்டாலோ? சரி என்னன்னு போய் திரும்பவும் பார்ப்போம்.
கிழவி ஐயோ பார்த்துட்டாளா? டேய் போனவ தானே, நீ வான்னு போக வேண்டியதானே. நான் ஒரு கிறுக்கன் இப்படி போயிருக்க வேண்டியது. வாயம் வராடா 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 வராடா. இருங்க, அவளை உள்ள முதல்ல வர வச்சுட்டு நம்ம அப்படி இப்படி போயிடுவோம். ஓகே, இது இப்படி ஓப்பன் பண்ணிட்டு அப்படி போயிடுவோம். கிழவன் வந்துட்டானா என்ன பண்ணுறது தெரியலையே. ஐயோ என்ன பண்ணுறது வேணா சுத்தமாக புரியவே இல்லைங்க. ஆ வந்துட்டானா? இல்லை நான் இல்லை நான் இல்லை. ஐயோ போச்சு போங்கடா டேய். ரெண்டாவது மூணாவது அடியோ மூணாவது நாள் வந்துட்டா. ரெண்டு வாட்டி அடி வாங்கிட்டாங்க. நார்மல் மூணுலேயே ரெண்டு வாட்டி அடி வாங்கினானா அப்புறம் நான் இன்னும் எப்படி ரெட் டிராகன் எப்படி நான் என்ன சொல்லிக்கிட்டு ரெட் டிராகன் பேருக்கே எனக்கு கலங்க வந்துடும் போல இருக்கு என்னால. சரி மறுபடியும் வந்து கிளியர் பண்ணிட்டு போயிட்டோம். இப்போ வரேன்டா ரெட் டிராகன் ஆன் ஃபயர்ரா. இதுக்கப்புறம் எவன் வந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுடா. வாங்கடா பாத்துக்கலாம் வாடா. ம் வந்து வா வான்னு சொன்னா வந்துருவாங்களோ? நடக்கிற சத்தம் வேற பக்கத்துலேயே கேக்குது. ஏதான் எங்கேயாவது இருக்காங்களா? ஆஹா கேள்வி வராயா. அப்பவே நினச்சேன்னா நடக்கிற மாதிரியே சத்தம் கேக்குதுன்னு. ஓகே நம்ம சேஃப்டியா வெளியே வந்தோம். இந்த இடத்துல ஒரு கல் இருக்கு, இதையும் வந்து அப்படியே எடுத்துப்போம். ஓகே இங்க கேள்வி வராளா? ஓ அப்படியே கிச்சனுக்கு போயிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். கிச்சனுக்கே இல்லைன்னா கீழே போயிட்டு இருப்பா. இன்னும் நம்ம வந்து கரண்ட் தான் கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு அந்த மூணு பாக்ஸா ரெண்டு பாக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ரெண்டாவது பாக்ஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம இப்போ உண்டிகோலை எடுத்துக்கின்னு அந்த கிழவனும் கிழவியும் போட்டு தள்ளுருவோம். ஏன்னா அவங்க இருக்கிற வரைக்கும் நம்மளால நிம்மதியாக ஒரு வேலையும் செய்ய முடியாது. கிழட்டு அதோ இருக்கிறான்டா. ஏய் உன் மூஞ்சி என்ன அவ்வளோ நல்லா வர கண்ணாடி பார்த்துனுங்கடா. கண்ணாடி போடு போடு மொட்டை மடியில போடு. கேட்டு பயலே கண்ணாடி பார்த்துனுங்கிறாரு அருள் மிச்சா. ஏய் கிராணி எங்கடி இருக்கிற? டடடடன் டடடடன் எங்கடி இருக்கிற? ஆ வாடி வாடி வாடி. என்னாடி எப்போ பார்த்தாலும் சுத்திக்கினே இருக்கிறான். அவன் கிழவனை போட்டு தள்ளிட்டடி, போய் அழுவுடி. ரெண்டு பேரும் மேலே போய் நல்லா அழுதுட்டு அதுக்கப்புறம் வாங்க. ஆல்ரெடி உங்களை மேலே போனதால. ஏய் காலை விடு, இப்போ கெஞ்சி என்ன பிரயோஜனம்? எல்லாம் வந்து கோபம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கணும், யோசிக்கணும். ஓகே நம்ம இப்படியே மேலே போயிட்டு அந்த ஓட்டம் ஒன்று இருக்கும் வீட்டுக்கு மேலே, அது வழியாக போயிடலாம். என்னதான் வந்து இது பேய் வீடாக இருந்தாலும் நல்லா சுத்தமாக பெருக்கி கிறுக்கி வச்சுக்கிறாங்க. பொருளாக இருந்தால் லைட்டாக பாழஞ்ச மாதிரி இருக்குது, மற்றபடி இந்த இடத்துல ஒரு ஒட்டனையே இல்லை. ஓகே ஆக்சிலேட்டர் கிடைத்து விட்டது. இதுதான் நமக்கு இப்போ தேவையானது. ஓ கீழே போட்டோன்னா இன்னும் கரண்ட்டு மட்டும் தாங்க கொடுக்கணும். கரண்ட்டு மட்டும் கொடுத்துட்டோன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை. சரி அந்த கேபிள் வேறு இப்போ நான் எங்கே போய் கண்டுபிடிப்பேன்னு தெரியலையே. அது வேறு எங்கே இருக்குன்னு சுத்தமாக புரியல. சரி நம்ம போய் கடகன்னு போய் இந்த ஆக்சிலேட்டரையும் வந்து குத்துட்டு வந்துடுவோம். கரண்ட்டு வேற கொடுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரிவா சரி ஏங்க எனக்கு தெரிஞ்சு ட்ரெயின் எஸ்கேப்பு கரண்ட்டு தேவையா என்ன? தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். இருங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏய் என்ன லைட் எரியுது? ஓ நான் ஆல்ரெடி கரண்ட்டு குத்துட்டு இருக்கிறேன் போல இருக்கு, இது தெரியாம போச்சு. ஓகே மக்களே, நாம எப்படியோ இந்த வீடியோல இருந்து சாரி இந்த வீட்ல இருந்து தப்பிச்சிட்டோம். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கிங் ஆஃப் டிராவலர் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை உங்களை சந்திக்கும் வரை நான் உங்க king of traveler forty six வரட்டா மாமே.